பொன்விழா காணும் திருப்பத்தூர் அண்ணா சிலை. திருப்பத்தூரில் முக்கிய அடையாளங்களில் ஒன்றான அண்ணா சிலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் கட்டப்பட்டது. பொன்விழா காணும் இந்த அண்ணா சிலை எப்போது உருவாக்கப்பட்டது, அதனை திறந்து வைத்த தலைவர் யார் உள்ளிட்ட பல முக்கிய தகவல்களை இந்த வீடியோ தொகுப்பில் கொடுத்துள்ளோம். ஸ்பான்சர்ட் பை அப்பா ரெஸ்டாரண்ட் ஏசி இன்று முதல் பெரிய கடை வீதி, திருப்பத்தூர். தமிழகம் இன்றைக்கு இத்தனை வளர்ச்சி பெற்றதற்கு முக்கிய அடித்தளத்தை உருவாக்கி தந்தவர் அறிஞர் அண்ணா. இரண்டு ஆண்டு காலம் மட்டுமே அவர் முதல்வராக இருந்தாலும் அவர் செயல்படுத்த நினைத்த திட்டங்களை அவரது வழியில் அவரது சீடர்கள் இன்னும் தமிழகத்தில் ஆட்சி புரிந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அறிஞர் அண்ணா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் மரணமடைந்த பிறகு எல்லா முக்கிய நகரங்களிலும் அண்ணா சிலைகளும் அண்ணா நகரங்களும் உருவாக தொடங்கின. நமது திருப்பத்தூரில் பதினைந்து ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு அண்ணா சிலை உருவாக்கப்பட்டு திறப்பு விழா நடந்தது. அண்ணா சிலையை அன்றைய திருப்பத்தூர் தொகுதியின் எம் எல் ஏவும் சட்டம் மற்றும் தொழில் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த சே மாதவன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் அப்போதைய ஒன்றிணைந்த ராமநாதபுரம் மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினருமான எஸ் எஸ் தென்னரசு, திமுகவில் இருந்து விலகி இந்திரா காங்கிரஸில் இருந்த கவியரசு கண்ணதாசன், சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் தா கிருட்டிணன் உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றியுள்ளனர். ஸ்பான்சர்ட் பை மிக பிரம்மாண்ட துவக்கத்துடன் திருப்பத்தூர் பெரிய கடை வீதியில் இன்று முதல் உதயமாகிறது அப்பா ரெஸ்டாரண்ட் ஏசி. எங்களின் தனிச்சிறப்பான மூங்கில் பிரியாணி மற்றும் கறி விருந்தில் சாப்பாட்டை சுவைக்க வருகை தாருங்கள். தொடர்புக்கு எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்று ஆறு ஐந்து ஆறு. திருப்பத்தூர் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thiruppathur news ஃபேஸ்புக் பேஜை லைக் செய்யுங்கள். For advertisement please contact nine seven nine zero nine nine two seven six three.